நம்ம உடம்புல வர்ற சாமிக்கு நாம் என்னங்க கைமாறு செய்கிறோம்? நம்ம குலதெய்வங்கிறது எப்பேற்பட்ட சக்தி, மனுஷனுக்கு மீறின சக்தி. அப்படி ஒரு சக்தி நம்ம உடம்ப இந்த தேகத்தை தொடும்போது அந்த சக்திக்கு நாம் என்ன திருப்பி நாம் கைமாறு செய்கிறோம்? இன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேங்க. பொதுவாக தெய்வம் மனுஷன் மேலே வராதுங்க. ஆனால் குலசாமிக்கு மட்டும் அது விதிவிலக்கு. குலதெய்வம்னாலே மனுஷன் மேலே வரும். மனிதன் மேலே முழுமையாக உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைய நிற்குங்க நம்ம குலசாமி. ஏன் அப்படின்னா, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, முழுமையான உரிமையை ஒரு தாய்க்கு எப்படி பிள்ளைக்கு எப்படி உரிமை இருக்கோ, கணவன் மனைவிக்கு எப்படி உரிமை இருக்கோ, ஆசிரியர் மாணவனுக்கு எப்படி உரிமை இருக்கோ, அது போன்ற தகப்பனுக்கும் மகனுக்கும் அண்ணனுக்கும் சகோதரிக்கும் இது போன்று எவ்வளவுக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அந்த அளவு உரிமையை குலசாமி தன்னுடைய குலமக்களுக்கு கொடுத்துரும், முழுமையாக கொடுத்துரும். குத்தங்குறை அந்த சாமியோட வாகனம் செஞ்சா கூட மன்னிச்சு ஏத்துக்கிறோம். அந்த சாமிக்கு நாம என்ன திருப்பி செய்யறோம் இருக்குல்ல. சாமி குலதெய்வம்னாலே, குலதெய்வத்தை நாம நெருங்கணும்னாலே, குலதெய்வத்தை சுமக்கணும்னாலே மடியில நெருப்பை கட்டின மாதிரி தான். எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் நாம கவனமா எடுத்து வைக்கணும் தான். ஏன்னா நான் தனியாள் இல்லை, எனக்கு மேல ஒரு சக்தி என்னை ஆட்கொண்டு நிற்கிது. அந்த சக்திக்கு, அந்த தெய்வத்துக்கு நான் என்ன திருப்பி செய்கிறேன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்க, என் மேல ஒரு சாமி வருது, பரிபூரணமா வருது. நான் பொய்யா சாமி ஆடலை, ஏதோ சொந்த பந்தங்க முன்னாடி நான் பெரிய ஆளா காட்டிக்கணும்னு நான் சாமி ஆடலை. ஏதோ நான் வந்து பொருள் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், ஒரு சில மருளாடிகள் வேலை செஞ்சு பணம் வந்து செய்யக்கூடாத காரியங்கள்லாம் செஞ்சு பெரிய லட்சாதிபதி ஆகணும் அப்படின்னு நான் சாமி ஆடலை. அதனால என் மேலே சாமி வரல. உண்மையா என்னுடைய உள்ளம், என்னுடைய எண்ணம், என்னுடைய சிந்தனை உண்மையா நேர்மையாக பந்த வாசத்தோட பக்தியோட நான் இருக்கிற என்னுடைய குணத்துக்கு என் சாமி பரிபூரணமா என் மேல வருது, பரிபூர்ணமா என்னைய தொடுது, உடல் முழுக்க ஆட்கொண்டு நிக்குது, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நிக்குது. நடக்கிற நல்ல விஷயங்கள், நடக்க போற விஷயங்கள், நடந்து முடிந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அழகா சொல்லி கொடுத்து என்னை அழகா வளர்த்து எடுக்குது. அந்த சாமிக்கு நான் என்ன திருப்பி செய்யணும் தெரியுமா? என் மேல வந்த சாமிய நான் கௌரவப்படுத்தணுங்க, கௌரவப்படுத்தணும். எப்படி கௌரவப்படுத்துறது? என்னுடைய இறை சக்தி இந்த உடம்புல இருக்கு அப்படின்னா அந்த இறை சக்திக்கு நான் ஒரு சில விஷயங்களை நான் சமர்ப்பணம் பண்ணணும். எது மாதிரியான விஷயங்கள்? என்னுடைய இறை சக்திக்கு எதெல்லாம் பிடிக்காம இருக்கோ அந்த விஷயங்கள் எனக்கு பிடிச்சிருந்தாலும் அந்த விஷயங்களை நான் அதுல இருந்து அந்த விஷயங்களை விட்டு விலகி நான் வரணும். புரியுற மாதிரி சொல்றேன். என் மேல சாமி வருது, நான் மது குடிக்கிற பழக்கம் எனக்கு இருக்கு. என் மேல இருக்க தெய்வத்துக்கு அது பிடிக்காது. என் மேல இருக்கிற இறை சக்திக்காக அந்த மது குடிக்கிற பழக்கம், அந்த குடிப்பழக்கத்தை நான் கைவிடணும். என் மேல சாமி வருது, என் சாமிக்கு புகை பிடிக்கிறது பிடிக்காது. ஆனா நான் புகை பிடிக்கிறேன். அந்த தெய்வத்துக்காக நான் புகை பிடிக்கிறத விடணும். என் மேல இருக்கிற சாமி துடியான தெய்வம், சுத்தபத்தமா இருக்கணும். ஆனா நான் காமம் சார்ந்த அதிகமான விஷயங்கள்ல நான் ஈடுபடுறேன், சிந்திக்கிறேன், அந்த விஷயங்களை நான் செயல்படுறேன் அப்படின்னா என் மேல வர்ற இறை சக்திக்காக அந்த காமத்தை நான் கட்டுக்குள்ள கொண்டு வரணும். காமத்திலிருந்து என்னுடைய எதிர்மறை எண்ணங்களை நான் விட்டு விலகி வரணும். என் மேல சாமி வருது, துடியா சாமி வருது, என் தெய்வம் நீதியான தெய்வம், சத்தியத்தின் திருமகன், சத்தியத்துக்கு கட்டுப்படுற தெய்வம். அந்த தெய்வத்துக்கு நான் என்ன செய்யணும்னா, நான் பழி பாவ தோஷங்கள், அவர் சொன்னாரு இவரை சொன்னாரு, அவங்கள போய் பார்ப்போம், பில்லி வைப்போம், சூனியம் வைப்போம், செய்வினை வைப்போம், ஏவல் விடுவோம், வசியம் பண்ணுவோங்கிற என்கிட்ட என்ன இருந்துச்சு அப்படின்னா, என் மேல இருக்கிற நீதியான தெய்வத்துக்கு, சத்தியமான தெய்வத்துக்கு நான் இது போன்ற தீவினை செயல்களில் நான் ஈடுபடாம இருக்கணும். என் மேல சாமி வருது, துடியா வருது, பழி பாவ செயல்கள், ஒரு உயிரை கூட கொல்லக்கூடாதுடா அப்படிங்கிற என்ன நிலையிலோட என் சாமி நிக்குது அப்படின்னா, நான் எந்த ஒரு உயிரையும் நான் தெரிஞ்சு நான் கொல்லக்கூடாது. என் மேல துடியா சாமி வருது, அந்த சாமி விரும்புறது பசி பஞ்சத்தை வறட்சியை போக்கி நாலு மக்களுக்கு நல்லதை செஞ்சு இருக்கிறத நாலு மக்களுக்கு கொடுத்து, தான் வயிறு பசிச்சாலும் கஷ்டப்படுற ஏழைகளோட வயிறை நிரப்பி அதுல சந்தோஷப்படுற குணம் என் சாமிக்கு இருந்துச்சு அப்படின்னா அதே மாதிரி நான் நடந்துக்கிறேன். இதுதாங்க, இதுதான் இப்படித்தான் நம்ம மேல நமக்காக வர்ற சாமியை நாம கௌரவப்படுத்த முடியும். ஏன் எதுக்கு அப்படி நான் கௌரவப்படுத்தினேன் அப்படின்னா, பிடிமானங்க. பிடிமானங்கிறது நான் தான். என் சாமிக்கு பிடிமானம் யாரு? சாமியாடி. என் சாமிக்கு பிடிமானம் யாரு? அந்த குலதெய்வ எல்லை. என் சாமிக்கு பிடிமானம் அந்த தெய்வத்தை வழிபடுற மக்க. அந்த பிடிமானத்தை நாம சரியா போட்டோம் அப்படின்னா சாமி சம்மணங்கால் போட்டு உக்காந்து மிகப்பெரிய வல்லமை பெற்று, எப்பேற்பட்ட வல்லமை பெற்று, அதற்கு இருக்கிற சக்திகளை விட அதிக சக்திகள் பெற்று எல்லா மக்களையும் காத்து வருங்கிறது சத்தியமான உண்மை, சத்தியமான உண்மை.
அதனால இந்த பதிவுல அன்பர்கள்ட்ட இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்க மேல சாமி வருதா, நீங்க அந்த சாமிக்காக என்ன செஞ்சீங்க? எங்க என் மேல சாமி வருது, நான் வெள்ளி செவ்வாய் விரதம் இருக்கேன், நான் விளக்கு போடுறேன், என் பெண் தெய்வத்தை என் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் என் பெண் தெய்வத்தை நான் நினைச்சு நான் வணங்கி வரேன், அது சரி, அதுவே வந்து யாரும் செய்ய முடியாத ஒண்ணுதான், பாராட்டக்குரியது. ஆனா இருந்தாலும் அந்த தெய்வத்திற்காக, அந்த தெய்வத்தை கௌரவப்படுத்த, அந்த தெய்வத்தோட சக்தியை மேம்படுத்த வழிபடுத்த நீங்க என்ன செய்றீங்க? அப்ப உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம் இருந்துச்சு, அது உங்களை பாதிக்குது, உங்களுடைய குடும்பத்தை பாதிக்குது, உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்குது, உங்களுடைய குல தெய்வத்தை பாதிக்குது அப்படின்னா அந்த கெட்ட வழக்கத்திலிருந்து நீங்க விடுபட்டு வெளியே வரணும். மது, மாது, புகை, பழி, பாவ, தீவினை செயல், இதுல இருந்து வெளியே வரணும். நீங்க வெளியே வந்து பாருங்க, சாமி ஆடிய நிறைய பேர் சொல்லுவீங்க, எங்க மேல சாமி வருதுங்க, ஆனா சாமி என்கிட்ட துடியா பேச மாட்டுதுங்க. என்னன்னு இது காரணம் இதுதாங்க. என் மேல இருக்க சாமியை நான் சரியா கௌரவப்படுத்தாம விட்டுருப்பேங்க. என் மேல இருக்கிற சாமியை தேவையானதை நான் செய்யாம புரிஞ்சுக்காம நான் இருந்திருப்பேன். ஆனா என் மேல இருக்கிற சாமியை நான் கௌரவப்படுத்தி இது போன்ற நல்லா அழகா என் தெய்வத்துக்கு அந்த இறை சக்தி எனக்குள்ள நான் மேலும் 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 நான் அதிகமா நான் உணர வச்சேன், அந்த சக்தியை மேலோங்க செஞ்சேன் அப்படின்னா உங்க சாமி உங்களுக்கு நேரா, நீங்க எப்படி உங்க வீட்டுல உங்களுடைய உடன் உறவுகளோட பேசுறீங்களோ அது மாதிரி உங்க சாமி உங்க கூட பேசுங்க. சத்தியமான உண்மை, சத்தியமா பேசும். சம்மணங்கால் போட்டு இரவுல நீங்க கண் உறங்குனீங்கன்னா உங்களை தாளாட்டி கொடுக்கும், உங்களுக்கு தேவையான நல்ல வழியை காட்டி கொடுக்கும். வர்ற கெட்டதையும் சரி, உங்களை சுத்தி இருக்க மக்களுக்கு நீ இதை செஞ்சு நல்லதை செய்டா அப்படிங்கிற அழகான அந்த ஒரு பொக்கிஷமான ஒரு சில விஷயங்களையும் உங்களுக்கு சொல்லி கொடுக்கும். அதனால இந்த பதிவுல சாமி ஆடிகள் யாரெல்லாம் இருக்கீங்க, உங்க மேல சாமி வந்துச்சு அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கிற கெட்ட பழக்கத்தை உடனே நிறுத்த முயற்சி பண்ணுங்க. எவ்வளவோ பேரு என் சாமிக்கு இது குடிக்க பிடிக்கும்பா, கருப்பசாமிப்பா நல்லா கல்லும் சாராயம் குடிப்பாருப்பா, அதனால நான் குடிக்கிறேன்ப்பா. என் சாமிக்கு நல்லா சுருட்டு இழுக்கும்பா, அதனால நான் புகை பிடிக்கிறப்பா. என் சாமி அதிகமா மாமிசத்தை விரும்பி ஏற்குமாப்பா, அதனால நான் மாமிசம் அதிகமா சாப்பிட்றேனப்பா. என் சாமி சகலகலா வித்தக்காரனப்பா, என் சாமி பயங்கரமா ஒரு மாயக்காரனப்பா, அதனால இந்த இது போன்ற செயல்களில் நான் ஈடுபடுறேப்பா. அது தப்பு, அது தப்பு. தெய்வத்துக்கு தெரியும், அது தேவைக்கு மட்டும்தான் எடுக்கும். நாம தெய்வம் மாதிரி நாம செயல்பட முடியாது. ஏன் அப்படின்னா நாம் அந்த தேவைக்கு நாம் எடுக்க மாட்டோம், நம்மளை அது முழுமையா முழுங்கிரும். மதுவாக இருந்தாலும், மாதுவாக இருந்தாலும், புகையாக இருந்தாலும், காமமாக இருந்தாலும், எந்த ஒரு ஆசை பேராசைகளாக இருந்தாலும், அகம்பாவம், ஆணவம், அகங்க எதுவாக இருந்தாலும் நாம மனுஷன் அதை கட்டுப்படுத்த முடியாது, அது நம்மளை முழுங்கிரும். அதனாலதான் நிறைய சாமியாடிகள் வந்து முழுமையாக அவங்க மேல இருக்கிற தெய்வத்தை ஓங்கி பேச வைக்க முடியாததுக்கு காரணம் இது ஒரு சில இதாகத்தான் இருக்கும். அதனால அன்பர்கள்ட்ட உரிமையோட சொல்றேன், அன்பர்களை உறவுகளா நினைச்சு சொல்றேன், சாமியாடிகள் எல்லாத்துக்கும் சொல்றேன், புதுசா வர்ற சாமியாடிகளுக்கு சொல்றேன், உங்க மேல சாமி வந்துருச்சா நீங்க முழுமையா நம்புறீங்களா? யாரு நம்புறாங்க நம்பல அதை விட்டுருங்க. நீங்க முழுமையா உங்க சாமி பரிபூரணமா உங்க மேல நிக்குது, பொய்யா ஆடலை, ஆனா நான் வேணும்னே போய் ஆடலை, நான் விருப்பப்பட்டு ஆடலை, உங்க மேல சாமி உண்மையா வந்துருச்சுன்னு நீங்க உண்மையா 100க்கு 100% நம்புனீங்கன்னா அந்த சாமியை கௌரவப்படுத்த அந்த தெய்வத்துக்கு பிடித்த விஷயங்களை செய்யுங்க, பிடிக்காத விஷயங்களை விட்டு விலகுங்க. இந்த தேகத்தை புடிமானத்தை அதிகமாக்குங்க, இரும்பாக்குங்க, அதனுடைய அந்த அடித்தளத்தை நல்லா வலுப்படுத்துங்க. அப்பதான் உங்க சாமி ஊக்கமா உறக்க நின்று பேசி நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் அழகா வழிநடத்தி செல்லுங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.